மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து காவேரி, அதாவது லட்சுமி பிரியா பிறந்தநாள் செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம குட்டி பாப்பா இருக்காங்க இல்லையா, நர்மதா, அவங்க கூட நின்று சூப்பராக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து நிறைய இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருந்திருக்காங்க காவேரி. அங்கே விஜய் இருந்தாரா என்னன்னு சொல்லி நமக்கு வந்து அப்டேட் இல்லை. ஆனால் பசு கூட இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம குட்டி பாப்பா நர்மதா கூட, கங்கா கூட, எல்லாரும் கூட இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் வந்து அவங்க வந்து நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது, எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. சுவாமி இருக்காரான்னு சொல்லி தெரியல. அங்கே பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க காவேரியோட பர்த்டே. மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த வருஷம் அவங்க பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க, நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ தொடர்ந்து அவங்களுக்கு ஷூட் போயிட்டுருக்கு. தீபாவளி வரதுனால அங்கிட்டு கொஞ்சம் நம்ம லீவ் விடணும். அதனால் வந்து ஷூட்டிங் நம்ம தேவையான ஃபுட்டேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து இப்போ நல்ல விஷயம். முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல, அதாவது விஜய் காவேரிக்கு தான் முக்கியமான இதாக போயிட்டுருக்கு. அதனால் வந்து எல்லாருமே இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்திருக்காங்க. அதுதான் நமக்கு தெரிய வருது. அப்போ காவேரியோட, அதாவது லட்சுமி பிரியாவோட பர்த்டேவும் சூப்பராக கொண்டாடி இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையாக சொல்லணுன்னா லட்சுமி பிரியாவுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ், இவ்வளோ ஒரு அவ்வளோ அழகாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. நேற்றுக்கு இருந்தே வந்து நிறைய ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம காலையில் கூட பேசியிருந்தோம். இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்ததில் பயங்கர ஹாப்பிங்க. ஃபேன்ஸ் அவ்வளோ எடிட்டு, அவ்வளோ ஒரு செம்மையாக உண்மையாக வந்து ஃபேன்ஸ் செம்மையாக வந்து கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். லட்சுமி பிரியாவே வந்து இந்த அளவுக்கு நமக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவங்களே வியந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையாக வந்து கலக்கிட்டாங்க ஃபேன்ஸ். எங்கேருந்து தான் எடுத்தாங்களோ ஃபோட்டோஸ், அவங்க தம்பி ஃபோட்டோ, அவங்க ஃபேமிலி ஃபோட்டோஸு, காவேரி அதாவது லட்சுமி பிரியா குட்டி பொண்ணாக இருந்த ஃபோட்டோஸு எல்லாமே வந்து சூப்பராக வந்து எடுத்து போட்டு பயங்கரமாக வந்து வைரல் பண்ணி விட்டாங்க, ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களே பார்த்துருக்க மாட்டாங்க இந்த ஃபோட்டோஸ்லாம். லட்சுமி பிரியா அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வந்து சூப்பராக வந்து நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுத்திருந்தாங்க. அதுதான் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறது. சூப்பர் இல்லைங்க, ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அவ்வளோ விஷயங்கள் ஃபேன்ஸு வந்து முக்கியமாக அதாவது எடுத்து எடுத்து போடுறாங்க இல்லையா, தேடி கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அதுதான் சொல்ல வந்தேன். நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இப்போ விஜய் சார் அதாவது நடித்த படத்துல இருந்து கூட நிறைய நிறைய குட்டி குட்டி விஷயங்களாக எடுத்துப்போம். எங்கேருந்து நான் கண்டுபிடிங்க, எல்லாமே மேட்ச் ஆகும். ஒரு டைலாக்கும் அவங்க பண்ணுற விஷயங்களும் எல்லாமே வந்து மேட்ச் ஆகும். எங்கேருந்து நான் கண்டுபிடிக்கிறீங்க, எப்படிடா எடுக்கிறீங்கன்ற மாதிரி வந்து எல்லாருமே ஆச்சரியமாக பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா. அது மாதிரி தான் வந்து நம்மளோட லட்சுமி பிரியாவை நான் வந்து பார்க்குறேன். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பண்ணிட்டாங்க. அவங்க பயங்கரமாக சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நிஜமாக அவங்க ஃபேமிலி, அவங்க அம்மா அவங்க அப்பாவே ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க அவங்க பொண்ணை பார்த்து. அந்த அளவுக்கு அவங்க சூப்பராக வந்து கலக்கிட்டாங்க. ஒன் செகண்ட் நம்ம மறுபடியும் லட்சுமி பிரியாவுக்கு பர்த்டே விஷ் சொல்லிடலாம், சரிங்களா?